நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அழகான லவ் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அஞ்சு நண்பர்கள், அதில் ஒரு பெண்ணு, மொத்தம் நாலு பசங்க ஒரு பொண்ணு. சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படித்து ஒன்றாவே காலேஜ் வரைக்குமே முடித்து இப்போது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றா இல்லை, தனித்தனியாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் சென்னையில் தான் இருக்காங்க, இருந்தாலும் வேறு வேறு ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அதில் ரெண்டு பேர் மட்டும் ஒன்றா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒரே கம்பெனியில். அவன் பேர் சந்துருவும் மணிகண்டனும். மீதி அந்த பொண்ணும் மீதி ரெண்டு பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு ஏரியாவில் இருக்காங்க. இதில் சந்துருன்ற பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த விஷயம் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சந்துரு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்போது கூட இருந்த மணிகண்டன் திடீர்னு பார்த்துட்டு, என்னதான்டா பிரச்சனை, நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியாமல் நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி அந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணை நான் பார்க்கவே இல்லை. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து நான் ஊருக்கு போயிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லி போனவ தான் இப்போ வரைக்குமே அந்த பொண்ணு ரிட்டர்ன் ஆகவே இல்லை. அவளை நினச்சி தான் நான் இவ்வளோ நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், எப்படியாவது கிடச்சிருவான்னு சொல்லிட்டு சென்னை முழுக்க வலை போட்டு தேடி பார்த்தேன். அவளோட சொந்த ஊருக்கு கூரம் போய் கேட்டு பார்த்தேன், அங்கே கூட இல்லை அவ. என்ன பண்ணுறது, எனக்கு எதுவுமே வந்து புரியல, ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணி அந்த மணிகண்டன் வர சொல்கிறான். இப்போ சந்துருவோட நான் விஷயத்தில் நடந்த எல்லா விஷயங்களும் கேட்கும்போது எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. ஏண்டா ராஸ்கல், எங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா நாங்கள் இந்த விஷயத்த அழகாக சேஃபாக முடிச்சிருப்போமே, இன்னைக்கு தாலி கட்டின ஒரு பொண்டாட்டியை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி அவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற, எப்படிடா உனக்கெல்லாம் மனசு வந்துச்சு எங்ககிட்ட சொல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, விடுங்கடா அவனே ஏற்கனவே ஃபீலிங்கில் இருக்கான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் என்ன பண்ணுறான், அவனோட ஊரில் அவங்க திருவிழா நடத்துகிறாங்களாமா. சாரி, அந்த திருவிழாவுக்கு நம்ம சந்துருவை கூப்பிடுறான். இப்போ சந்துரு வந்து, நானே ஏற்கனவே மன உளைச்சல்ல இருக்கேன், நீ எதுக்குடா தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் என்னை இழுத்தடிக்கிறேன்னு இருக்க, வேணுன்னா அவங்கள கூப்பிட்டு போ, நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்ல, டேய் ப்ளீஸ்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவனோட சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறான். இது உங்கள் சொந்த ஊராடான்னு சொல்லி கேட்டால், இல்லை நாங்கள் ஏற்கனவே இருந்தது மதுரையில் தான் இருந்தோம், இப்போ தான் தஞ்சாவூருக்கு டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் எங்கள் அம்மாவுக்கு வேலை கிடச்சிதுன்னு சொல்லிட்டு மாறி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். இப்போது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூடயே வருது. ஒரு பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரே தட்டிலே சாப்பிட்டு ஒன்றாவே வளர்ந்த பிள்ளைங்க அப்படின்றதால ஊர்லேயும் யாரும் தப்பாக பேச மாட்டாங்க, அவங்க ரிலேஷன்ஷிப்லேயும் யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. இப்படி இந்த அஞ்சு பேருமே கிளம்பி மணிகண்டனோட அந்த சொந்த ஊருக்கு போகிறாங்க, அதாவது தஞ்சாவூருக்கு. அந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் திருவிழாவும் ஸ்டார்ட் ஆகுது. மொதல் நாள் மொதல் திருவிழா ஃபங்க்ஷனு அப்படிங்கிறதால செம்ம கூட்டம் களை கட்டுது. சுத்தோட்டாரம் ஃபுல்லாக வந்துருச்சு. சிட்டியில் இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே கூட வந்துருச்சு. இப்போ ஃபங்க்ஷனுக்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரான். அம்மா இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். சாரி, இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்த பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்கிறான். இவன் பேர் சந்துரு, என்னோட பாலியல் சிநேகிதன். இவ பேர் ரேகா, இவ என்னுடைய பாலியல் சிநேகிதன். உனக்கு எல்லாமே தெரியும், இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க தேவையில்ல. இருந்தாலும் சின்ன வயசில் பார்த்தது நீ வளர்ந்ததுக்கப்புறம் பார்க்கல இல்லையா, அதனால தான் கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மற்ற அந்த வாசு கௌதம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். மொத்தம் அஞ்சு பேருமே உள்ள பேக்கோட என்ட்ரி ஆகிட்டு, சரிடா எல்லாரும் கிளம்புங்க, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு போகலாம், திருவிழா இந்நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கும், செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போவும் சந்துரு மூஞ்சி தூக்கி வச்சிருக்கிறதால உடனே, டேய் இன்னும் நீ அதை மறக்கலையாடா, எப்படா மறக்க சொல்கிற, என்னுடைய ஒய்ஃபுடா அவ, அவளை தாலி கட்டின அன்னைக்கே நான் விட்டுட்டு தப்பாக போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ண, சரிடா விடுறா, கண்டிப்பாக வந்து உன் லவர் உனக்கு திருப்பி கிடைப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணிகண்டனும் அவனுக்கு சந்துருவுக்கு ஆறுதல் சொல்லி சரி வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவன் உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு ரூமை செட் பண்ணிவிட்டு அந்த ரூம் அந்த மொத்த ரூம்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேருமே வந்து படுத்துக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே குளிக்கிறதுக்காக வந்து கிளம்புறாங்க. அப்போ தான் அந்த பையன் ஏன்டா ஸ்லோவாக ரொம்ப நடக்கிறான், ஸ்லோவாகவே இருக்கான், ரொம்ப சோர்ந்து போயிருக்கான், என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம ஊருக்கு வந்து யாருமே மன கஷ்டத்தோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணிகண்டனோட அம்மா வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவனும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காமா, அந்த பொண்ணை அவன் எங்ககிட்டே சொல்லாமல் கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். ஸோ முயற்சி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமும் பண்ணிட்டான். ஆனால் கல்யாணத்தன்னைக்கு அந்த பொண்ணு எங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன், நம்ம ஒன்றா போனால் நடக்காது, நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனது தானே அம்மா, திருப்பி வரவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல உடனே வந்து ச பாவுண்டா ரொம்ப இதாக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த கதையை கேட்டுட்டு அங்கேருந்து மூவ் ஆயிடுறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சோகம் இருக்குது, அந்த விஷயம் சந்துருக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு சந்துரு குளிச்சுட்டு வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவங்க அம்மா இந்த பையனுக்கு இவ்வளோ சோகமா அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா என்னாச்சு, என்ன ஃபீலிங்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைப்பா உன் கதையை மணிகண்டன் சொன்னான், நீ ரொம்ப பாவம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது இருக்கட்டும்மா, நான் உங்கள் முகத்தை நான் வந்தவொடனே பார்த்தேன், உங்கள் முகத்துலையும் ஏதோ ஒரு சந்தோஷம் போன மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சந்துரு கேட்கும்போது, இல்லைப்பா வேணாம் விடு, நீ வந்த இடத்துல எதுக்கு, திருவிழாவை முதல்ல பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சரின்னு சொல்லிட்டு திருவிழாவுக்கு போயிடுறான். திருப்பி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வராங்க. நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க. எங்கள் அம்மாவோட கைப்பக்குவமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு சொல்கிறான். உடனே பயங்கரமாக அழுதுட்டு ஓடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங்காக அழுதுட்டு ஓடும்போது என்னாச்சுமா அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப என் பையனோட ஞாபகம் வந்துருச்சு, எனக்கு இன்னொரு பையன் இருந்தான், அவன் சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டான், அவனோட ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவனும் கண்டுக்காம விட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காலையில் மறுபடியும் ரெண்டாவது நாள் திருவிழாவுக்காக போகிறாங்க. இப்போ தான் இவங்க ஒரு பெரிய ட்விஸ்ட்டு நடக்குது. அந்த அம்மா மறுபடியும் சோகமாக இருக்குது. ஏம்மா மறுபடியும் சோகமாக இருக்கீங்களே, நான் அப்போ கேட்டதுக்கு என்னுடைய பையன் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. இவனும் அப்பப்போ அப்படியே டல்லான மாதிரியே தெரியுறான் இந்த மணிகண்ட பையலும். என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, என் பொண்ணோட வாழ்க்கை தான் சீரழிஞ்சு போச்சு, அதை பற்றி தான் நினச்சி நான் இன்னமும் தினம் தினம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. உங்கள் பொண்ணோட வாழ்க்கை ஃபீலாக இதாகி போச்சா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை என் பொண்ணை ஒருத்தன் தாலி கட்டிட்டு ஏமாற்றிட்டான், இன்னி வரைக்குமே வந்து அவன் போனவன் போனவன் தான் திருப்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அந்த பையன் என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை அவள் எங்களுக்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனால் அந்த மாப்பிள்ளையை கூட காட்டவே இல்லை, அவன் ஓடி போயிட்டான்னு சொல்லி சொல்லி எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இப்போ வரைக்குமே வந்து அவள் நம்ம திருப்பி வருவான் வருவான்னு நினச்சிக்கிட்டு அந்த பண்ணை வீட்டிலே போய் அடைஞ்சு கிடக்குறா. ஒரு சில சமயங்களில் அவள் பைத்தியம் மாதிரி நடந்துக்குவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவனும் அதை கண்டுக்காம மறுபடியும் அடுத்த நாள் வந்து குளிக்க போகலாம், இங்கே வீட்டில் குளிக்கிறது ரொம்ப போராக இருக்குது, கிணத்து பக்கம் குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணை வீடு ஓரமாக அந்த கிணத்துக்கு குளிக்க போகிறான். இப்போ அந்த பொண்ணும் நேராக அந்த இடத்துக்கு குளிக்க வருது. முதல்ல அந்த பையன் குளிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். கையில் இருந்த ரிங்கை கழட்டி செவுத்து கட்டையில் வச்சுட்டு குளிச்சுட்டு திருப்பி போகும்போது அந்த ரிங்கை கழட்டாமல் எடுக்காமல் அப்படியே போயிடுறான். இப்போ அந்த பொண்ணு குளிக்க வரும்போது அந்த ரிங்கை பார்த்துருது, என்னடா தன்னுடைய புருஷனோட லிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை எடுத்து பார்த்துட்டு இந்த ரிங் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த பொண்ணோட அண்ணன் வரான். மணிகண்டனை கூப்பிட்டு, டேய் யாரோடதுடா இது ரிங்கு, கிணத்துல இருந்ததுடா அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னுடைய ஃப்ரெண்டோடது தான் அப்படின்னு சொல்லி அந்த அவன் சொல்ல, உடனே வந்து உன் ஃப்ரெண்டா, நான் பார்க்கணுமே அவரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே வந்து சரிவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பொண்ணு பயங்கர வேகமாக ஓடுது, ஒருவேளை தன்னோட புருஷனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பொண்ணு அவன்கிட்ட ரிங்கை போட்டு தான் காதலை சொன்னிச்சு. அந்த ரிங்கை தான் இவன் கையில் வச்சிருந்து குளிக்க போகும்போது கழட்டி திருப்பி போகும்போது மறந்து வச்சுட்டு போயிட்டான். அப்போது உள்ளே போயிட்டு டே டே வாடா சந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் கூப்பிட சந்துரு வெளியில் வரும்போது அந்த பொண்ணை பார்த்து இவன் ரொம்ப ஷாக்காக வரான். ஏன்னா அவன் தான் அந்த பொண்ணு தான் இவன் காதலிச்ச அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரெண்டு பேருமே ஓடி வந்து கட்டி பிடிச்சி பயங்கரமாக அழுகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது தான் இவர் தான் என்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இவ தான் என்னுடைய லவர் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்ல, ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுது. மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங் ஆகுது, எப்பட்றா இது நடந்திருக்க வாத்தியம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பொண்ணு எப்பயுமே என் பேச்சை தட்ட மாட்டா, உங்களை கல்யாணம் பண்ணது மட்டும்தான் என் பேச்சை தட்டி பண்ணது, எங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் வந்தப்போ நீங்கள் காணா போனதா என்கிட்ட சொன்னா. அதே சமயம் அந்த லவரும் வந்து இவன் என்ன சொல்கிறான், ஆமாம் என் லவரும் இந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் போனான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாகுது. நல்ல வழியா என்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சியை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவனுடைய வாழ்க்கையை அதுக்கப்புறம் சந்தோஷமாக மாறிடுச்சு. இது ஒரு அருமையான ஸ்டோரின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.